இந்திய பங்குச் சந்தை இப்போ கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையை சந்திச்சிட்டு இருக்கு. பங்குகள் தொடர்ந்து சரியுது, முதலீட்டாளர்கள் நம்பிக்கையை இழந்துட்டாங்க. பிப்ரவரி 11ஆம் தேதி 2024 ரொம்பவே மோசமான நாளா இருந்துச்சு. சென்செக்ஸ் 1000 புள்ளிகளுக்கு மேல சரிஞ்சு. சென்செக்ஸ் 1000 புள்ளிகளுக்கு மேல சரிஞ்சு சந்தையில இருந்து கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடி ரூபாய் காணாம போச்சு. இது முதலீட்டாளர்களுக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்தது. இந்த பெரிய சரிவு கடந்த சில நாட்களா தொடர்ந்து சந்தை இறங்குமுகமா இருந்ததை உறுதிப்படுத்துது. முதலீட்டாளர்கள் மனநிலையில மாற்றத்தையும் காட்டுது. சந்தை மீளுமா என்ன கேள்வி எழுந்திருக்கு. முதலீட்டாளர்கள் முன்னாடி நம்பிக்கையா இருந்தாங்க, இப்போ கவலையும் பயமும் தான். சந்தை மீளும் என்கிற நம்பிக்கை குறைஞ்சிருக்கு. இந்தியா வேகமா வளர்ச்சி அடைஞ்சாலும் உலக அளவில பாதிப்புகள்ல இருந்து தப்பிக்க முடியாது. இந்த சரிவு இந்திய பொருளாதாரத்துக்கு பெரிய சவாலா இருக்கு. இந்திய சந்தையை பாதிக்கிற ஒரு முக்கியமான காரணி அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் ஆரம்பிச்ச வர்த்தக போர். இந்த போர் உலகளாவிய பொருளாதாரத்தை பெரிதும் பாதிச்சது. அவர் இரும்பு மற்றும் அலுமினியம் இறக்குமதிக்கு கூடுதல் வரி விதிச்சது. இது பல நாடுகளின் பொருளாதாரத்தையும் பாதிச்சது. உலகளாவிய விநியோக சங்கிலியை சீர்குலைச்சிட்டு சர்வதேச வர்த்தகத்துல நிச்சயமற்ற தன்மையை அதிகப்படுத்திடுச்சு. இதனா பல நாடுகள் தங்கள் வர்த்தக கொள்கைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்தியாவை பொறுத்தவரை இந்த கூடுதல் வரிகள் இறக்குமதி செய்யப்படும் மூலப்பொருட்களோட விலையை அதிகரிக்க அச்சுறுத்தலை ஏற்படுத்துது. இது உற்பத்தி செலவுகளை உயர்த்துகுது. உற்பத்தி மற்றும் உள்கட்டமைப்பு மாதிரி துறையின் லாபத்தை பாதிக்குது. இதனா வேலைவாய்ப்புகள் குறையும் அபாயமும் உள்ளது. மேலும் இந்த வரிகள் அமெரிக்க டாலருக்கு எதிரா இந்திய ரூபாயோட மதிப்பை குறைச்சு இது இந்திய பொருளாதாரத்தில் மேலும் சிக்கல்களை உருவாக்குறது. இறக்குமதிகளை கூடுதல் விலை உள்ளதாக்கி பணவீக்கத்தை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதனா பொதுமக்களின் வாழ்க்கை செலவுகள் அதிகரிக்கின்றன. இந்த எதிர்மறையான பொருளாதார விளைவுகளின் கூட்டணி முதலீட்டாளர்களோட நம்பிக்கையை குலைச்சு அவர்கள் புதிய முதலீடுகளை செய்ய தயங்குகிறார்கள். இந்திய சந்தையில பங்குகளை விற்க வழிவச்சுடுச்சு. இதனா சந்தை மேலும் வீழ்ச்சியடைந்தது. இந்த வர்த்தக போர் உலக பொருளாதாரத்தை பாதிக்க ஒரு பெரிய புதிரோட ஒரு பகுதிதான். அமெரிக்க வட்டி விகிதங்கள் அதிகரிச்சதும் உலகளாவிய பொருளாதார மந்தநிலை பத்தின பயமும் முதலீட்டாளர்களை ரிஸ்க் எடுக்க தயங்க வைக்குது. இதனா அவர்கள் பாதுகாப்பான முதலீடுகளை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா மாதிரியான வளர்ந்து வரும் சந்தைகளில் இருந்து மூலதனத்தை வெளியே எடுக்க வைக்குது. இதனா இந்த சந்தைகள் பெரும் நெருக்கடியில சிக்கி இருக்கின்றன.
இந்திய பங்குச்சந்தை உயர்வுக்கு முக்கிய காரணமா இருந்த வெளிநாட்டு நிறுவன முதலீட்டாளர்கள் இப்போ பங்குகளை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது சந்தைக்கு இன்னும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. பங்குகள் தொடர்ந்து சரிவை சந்திக்கின்றன. இந்த உலகளாவிய மற்றும் உள்நாட்டு காரணிகளின் சேர்க்கை முதலீட்டாளர்களுக்கு ஒரு மோசமான நிலையை உருவாக்கி தற்போதைய சரிவுக்கு வழிவகுத்துடுச்சு. இதனா எதிர்காலம் பற்றிய அச்சமும் அதிகரிக்குது. சந்தை இறங்குமுகமா இருந்தாலும் எப்பவும் ஜெயிப்பவர்களும் தோற்பவர்களும் இருப்பாங்க. பிப்ரவரி 11ஆம் தேதி 2025 அன்று பாரதி ஏர்டெல் லாபம் ஈட்டிய ஒரு சில நிறுவனங்களில் ஒன்னா இருந்துச்சு. சந்தை சரியும் போது இந்த டெலிகாம் நிறுவனத்தின் பங்கு விலை உயர்ந்துச்சு. ஆனா Tata Steel, Bajaj Finserv, Power Grid Corporation, Larsen and Toubro, Tata Motors மாதிரி பெரிய நிறுவனங்கள் பெரிய அளவில் சரிவை சந்திச்சுச்சு. அவங்களோட மோசமான செயல்பாடு ஒட்டுமொத்த சந்தையோட மனநிலையையும் இந்த துறைகள் சந்திக்கிற சவால்களையும் பிரதிபலிக்குது. பங்குச்சந்தையை கணிக்கிறது முடியாத காரியம். ஆனாலும் பல காரணிகள் வருங்காலத்துல சந்தை தொடர்ந்து ஏற்ற இறக்கமா இருக்கும்னு சுட்டிக்காட்டுது. அமெரிக்கா சீனா வர்த்தக போரோட முடிவு, அமெரிக்க வட்டி விகிதங்கள், இந்திய பொருளாதாரத்தோட செயல்பாடு எல்லாம் சந்தையோட மனநிலையை தீர்மானிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கும். முதலீட்டாளர்கள் பெரிய முதலீடுகளை செய்யறதுக்கு முன்னாடி தெளிவான சமிக்ஞைகளுக்காக காத்திருப்பாங்க. அதுவரைக்கும் இந்திய பங்குச்சந்தை ரோலர் கோஸ்டர் சவாரி மாதிரி தொடரும்னு தெரியுது. முதலீட்டாளர்களை பயத்துலயே வச்சிருக்கோம்.